தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா சமூக மக்கள் கூட்டமைப்பின் சார்பாக இன்று மலுமிச்சம்பட்டி தேசிய தலைமை அலுவலகத்திலே இன்று பூணூல் விழா சிறப்பாக நடைபெற்றது. கல்லை கடவுளாக்கி மாக்கியவர்கள் விஸ்வகர்மாக்கள். விஸ்வகர்மா தான் உலகினுடைய முதற் கடவுள். அவர்கள்தான் உலகத்தில் பிறவி கலைஞர்கள். அவர்கள் ரத்தத்தில் ஜீன்லேயே அறிவு, நாணம், ஆற்றல் எல்லாம் நிறைஞ்சிருக்கும். உலகத்திலேயே படிக்காத இன்ஜினியர்கள் யாருன்னா விஸ்வகர்மாக்கள் மட்டும்தான். அப்போ உலக வரலாற்றிலே விஸ்வகர்மாக்கள் நிறைந்திருக்கின்றார்கள். அப்பேற்பட்ட இந்த விஸ்வகர்மாக்களுடைய இந்த பூணூல் பண்டிகையானது சீரோடும் சிறப்போடும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த பூணூல் பண்டிகை இந்த பூணூல் அணிந்திருக்க அனைவருக்கும், தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து விஸ்வகர்மா சொந்தங்களுக்கும் என் நல்வாழ்த்துக்களை கூறி, தச்சு வேலை, சிற்ப வேலை, இரும்பு வேலை, பாத்திர வேலை, தங்க நகை வேலை ஐந்தொழிலும் சிறப்புற எல்லோருக்கும் நலமுடன் வாழ வாழ்த்துகிறேன். ஓம் ராட் விஸ்வ பிரம்மனே நமக.